இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து எடுத்திருக்கிறது ரெண்டு ரெண்டு பூவாக எடுத்திருக்கேன். அதாவது கீழே ரெண்டு பூ, மேலே ரெண்டு பூ. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பூ கட்ட போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்று ஒன்றா வச்சு கட்டலாம். அதுவும் மொட்டாக இருக்கும்போதே நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்கள் கட்டி முடிச்சுட்டு பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அந்தளவுக்கு பூ மலர்ந்து ரொம்ப அழகாக தெரியும். நான் வந்து இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு மூணாக எடுத்துக்கலாம், நாலு நாலாக எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அப்படி எடுக்கும்போது பூ நல்லா பந்து மாதிரி தெரியும். ஆனால் லென்த் வந்து கம்மியாக தாங்க இருக்கும். ஒன்று ஒன்றா வச்சு கட்டும்போது லென்த் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து பூ வந்து மெலிசாக தெரியும். இவ்வளோ தாங்க வித்தியாசம். ஆனால் பிகினர்ஸாக நீங்கள் இருக்கும்போது இந்த முல்லைப்பூவை வாங்கி நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. நமக்கும் பூ கட்ட வரும், நம்ம கட்டுற பூவும் அழகாக இருக்கே அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இந்த முல்லைப்பூவில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் ஒரு நாள் கட்டிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. இந்த டைம், அதாவது இந்த மே மாதம், மே ஜூன்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா பூவோட ரேட்டுமே ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். இப்போ டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பூ வாங்கி கட்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இந்த பூ கட்டுற ஃப்ளோ வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து உதிரி, அதாவது ஒரு சரமாக நீங்கள் வாங்கி பூ வைக்கிறதுக்கும் நீங்கள் அந்த பூவை உதிரியாக வாங்கி கட்டி நீங்கள் வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஒரு ஃபீல் நல்லா இருக்குங்க. நம்ம கட்டின பூவே நம்ம வச்சுருக்கிறோம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி கான்ஃபிடென்ட் வரும். இந்த ஆசைக்காண்டியே நம்ம அடுத்த நாள் பூ வாங்கி ஒரு ஃபஸ்ட் நாள் எட்ட எட்ட கட்டினோன்னா அடுத்த நாள் கொஞ்சம் நெருக்கமாக வரும். அப்படியே நீங்கள் டெய்லியும் கட்டி கட்டி பழகும்போது இன்னும் அந்த பூ கட்டுற ஃபீல் வந்து நல்லா நெருக்கமாக பந்து மாதிரி வருங்க. இதுலேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போ ஒரே சைடு வச்சு கட்டுறது, அடுத்து வந்து டபுள் சைடு, அதாவது இங்கிட்ட ஒரு பூ ரெண்டு பூ வச்சு கட்டினீங்கன்னா திருப்பி அந்த சைடு ரெண்டு பூ கட்டணும், அப்புறம் இங்கிட்டு திருப்பி ரெண்டு பூ, இது மாதிரி கட்டினீங்கன்னா பூ வந்து அப்படியே பந்து மாதிரி திரும்பிக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பூவை சுற்றி சுற்றி கட்டும்போது அது மாலை கட்டு மாதிரியே இருக்குங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத, அதாவது எப்படி இந்த பூவை சுற்றி சுற்றி கட்டுறது, ஃப்ரண்ட் ஒன்று பேக் ஒன்று எப்படி கட்டுறது, அது கட்டினா அதுக்கப்புறம் எப்படி பஃப்னு நல்லா ரவுண்டாக இருக்கும், இது மாதிரியான வீடியோலாம் அடுத்தடுத்து பார்ப்போம். ஒன்றும் இல்லைங்க, மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ, ஒரு கீழே ஒரு சுற்றி சுற்றி அந்த மேலே இருக்க ரெண்டு பூவை விளக்குனீங்கன்னா நல்லா அந்த கேப் இருந்து தெரியும். அதுக்குள்ளே அந்த நூலை விட்டு இழுத்தீங்க அப்படின்னா ஒரு நாட் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க பூ கட்டுறது. ரொம்பவே சிம்பிள், ஈஸியும் கூட. நமக்கு தேவை உதிரி பூ, நமக்கு கொஞ்சம் டைமு இல்லை, ரொம்ப நேரம் ஆனாலும் நம்மளால் பொறுமையாக இருந்து கட்டுறதுக்கான ஒரு ஃபீல் கிடச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சீக்கிரமே அந்த பூவை கட்டிக்கலாங்க. உங்களுக்கும் ரொம்பவே ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம அழகாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நமக்கு கிடைக்குங்க.